ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சுக்கிரபகவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சுக்கிர பகவான் திருவடியில் போற்றி போற்றி. இருபது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி மாதம் ஐந்தாம் நாள் வெள்ளிக்கிழமை, தேய்பிறை பஞ்சமி திதி காலை பத்து மணி ஐம்பது நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சஷ்டி திதி ஆகும். மக நட்சத்திரம் பின் இரவு மூன்று மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு உத்தர நட்சத்திரமாகும். விஸ்கமம் நாமயோகம் மாலை ஐந்து மணி பத்து நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பிரித்தி நாமயோகம் ஆகும். கரசை கரணம் இன்று. இன்று நாள் முழுவதும் மரண யோகம். நேத்திரம் இரண்டு ஜீவன் ஜீரோ. விவாகச் சக்கரம் வடமேற்கு, வாரசூலை மேற்கு. யோகினி பூமியில். மகர ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாகும். ஆயில்ய நட்சத்திரம், மக நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒரு மணி முதல் ஒன்றரை மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, இரவு பத்தரை மணி முதல் பதினோரு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.